வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-Vahan Sevai team member. சற்று லாரி உரிமையாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு பதிவு. இந்த ரெண்டு வண்டி சங்ககிரியை சேர்ந்த வண்டி. ஹைதராபாத்லேருந்து மதுரைக்கு இரு வண்டியும் ஒரே டிரான்ஸ்போர்ட் மூலிமா போய் ஒரே கம்பெனி கஜாரியா டைல்ஸ் கம்பெனியிலேருந்து மதுரைக்கு லோடு ஏற்றுறாங்க. ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே லோடு ஏற்றி 4 டிரைவரோட சங்ககிரி வந்து சேருது. இதில் ஒரு டிரைவர் ஊருக்கு போக, வண்டியோடு நிற்கக்கூடிய டிரைவர் அந்த வண்டியை எடுத்துகிட்டு மதுரைக்கு வராங்க. கூடவே இன்னொரு வண்டியும் மதுரைக்கு வருது. ரெண்டு வண்டியோட லோடும் ஒரே கம்பெனியில் ஹைதராபாத்தில் ஏற்றி மதுரைக்கு வருது. மதுரையில் வேறு வேறு பார்ட்டி, ரெண்டுமே வந்து லோடு வேறு வேறு பார்ட்டிக்கு இறக்க வேண்டிய பொருட்கள். ஸோ ஒன்று வந்து சிவா எக்ஸ்போர்ட், இன்னொன்று லக்ஷ்மி செராமிக். இந்த வண்டி கிளம்புன உடனேயும் இவங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்கப்படுது. டிரைவருக்கு மதுரையிலேருந்து தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த லொக்கேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இரு டிரைவருக்குமே லொக்கேஷன் வருது. ரெண்டு லொக்கேஷனும் ஒரே இடத்துல இருக்கிற காரணத்தினால் ரெண்டு பேருமே வந்து சிவகங்கை ரோட்டுக்கு வந்து நிற்கிறாங்க இன்றைக்கி காலையில். ஸோ இன்றைக்கி காலையில் ஒரு 7 மணி, 6:30 to 7 மணிக்குள்ளே ஃப்ளையிங் ஸ்குவாட் வந்து வண்டியோட பில்லை பார்க்குறாங்க. ஒரு வண்டி சிவா எக்ஸ்போர்ட் அவங்களுக்கு இறக்க வந்திருக்கு. அந்த பில்லை பார்த்துட்டு அந்த வண்டியை விட்டுறதாங்க. கூட நிற்கக்கூடிய வண்டியை பார்த்தா அது திண்டுக்கல் ரோட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி செராமிக்கு வர வேண்டிய வண்டி. ஆனால் இங்கே உள்ளே ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு டிரைவர் எங்களுக்கு கொடுத்த இந்த லொக்கேஷன் இங்கே வந்து நிப்பாட்டிக்கோங்க, நாங்கள் அங்கேருந்து உங்களை கூப்பிட்டுக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு டிரைவர் சொல்லிடுறார். எந்த விதமான கேள்வியும் கேட்காம இம்மிடியேட்டாக வண்டி சிவகங்கை ரோட்டில், மதுரை சிவகங்கை ரோட்டில் மெயின் ரோட்டில் நிற்கி இறக்க வேண்டிய கடை திறக்கலை. அதாவது மொதல் வந்திருக்க வண்டியோட சிவா எக்ஸ்போர்ட் அந்த கடையும் திறக்கலை. இந்த வண்டிக்கு நீ சிவா எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இறக்க வந்திருக்க, பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச சிடிஓ அவர் வந்து டிரைவரை வந்து உரிமையில் பேசி கடைசியில் இல்லை சார், எனக்கு கொடுத்த லொக்கேஷனில் நான் வந்தேன், மற்றபடி எதுவும் இல்லை, எங்கள் கம்பெனி வண்டி வருது, ஒரு ஓனர் சொன்னதுனால அந்த வண்டியோடு நான் ஜோடி போட்டு வந்துட்டேன். வயசானவர், படிக்கலை, எங்கே போகணுன்னு அந்த இறக்க வேண்டிய இடம் தெரியல. லக்ஷ்மி செராமிக்லேருந்து யாரும் கூப்பிடலை, அவங்க நம்பரும் இவங்களுக்கு இல்லை. இது எங்கே இந்த தவறு நடக்கு அப்படின்னா, சிவா எக்ஸ்போர்ட்டுக்கு சரக்கு அர்ஜென்ட், அதனால் அவர் ஹைதராபாத்தில் ஏற்றின பார்ட்டிகிட்ட இருந்து கஜேரியா சூப்பர்வைசர் மதுரையில் இருக்கக்கூடிய சேல்ஸ் ரெப்புக்கு கூப்பிட்றாரு. அவர் பேர் ஸ்ரீதர். அவர் வண்டி நம்பரை தவறாக வந்து சிவா எக்ஸ்போர்ட்டு கொடுத்துட்றார். லக்ஷ்மி செராமிக் வரக்கூடிய வண்டி நம்பரையும் கொடுத்துட்றார். அதனால் வேலை பார்க்கக்கூடிய சிவா எக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் இரு டிரைவருமே வந்து லொக்கேஷனுக்கு ஃபோன் பண்ணும்போது வேறு வேறு நம்பர்லேருந்து லொக்கேஷனை சிவா எக்ஸ்போர்ட்டோட லொக்கேஷனை கொடுத்துட்றார். இதை கூட புரியாமல் அந்த வண்டியை டிட்டைன் பண்ணி ஒரு வண்டியை நிப்பாட்டி டிரைவரை உரிமையில் பேசி அவர் காலையில் ஓனர் கூப்பிட்டு ஓனர் அதுக்கப்புறம் பேசினா ஓனரையும் வந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் ஓனருக்கும் மரியாதை இல்லாத பேசி மீண்டும் அசோசியேஷன்லேருந்து தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் நம்ம E-VAHAN சேவையிலேருந்து கூப்பிட்டு பேசினா எங்ககிட்டேயுமே வந்து ரொம்ப ரூல் பேசி செக்ஷன் 290, அதாவது 129, 130 அப்படின்னு ரொம்ப சொன்னாங்க. நம்மளும் அந்த சட்டத்தில் தெரிஞ்சதை கொஞ்சம் எடுத்து சொன்னோம். சார், அறியாமையில் வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. டிரைவர் 20 கிலோமீட்டர் 28 கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டார், லோடு இறக்கலை, பாயை அவுத்திருந்தாரோ இல்லை ஒரு குடோனுக்குள்ளே நிற்கிதோ இறக்கும் போதோ நீங்கள் பிடிச்சிருந்தா கரெக்ட். சிவகங்கை ரோட்டில் வந்து நிப்பாட்டினதுக்கு நீங்கள் இது பண்ணால் தவறு சார் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கே ரூலை சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு முன்பே காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி காவல்துறை வந்து வண்டியை தல்லாகுளம், மதுரை தல்லாகுளத்தில் வணிகத்துறைக்கு வண்டியை வந்து கொண்டு போயிட்டாங்க. எங்களோட ஒரே ஒரு கேள்வி, இந்த வண்டி அறியாமையில் கூட தவறான ஒரு இதுக்கு வரக்கூடாதா? சரி, வந்துருச்சு. இப்போது லக்ஷ்மி செராமிக்கில் விசாரணை பண்ணால் எங்களுக்கு எந்த டிரைவருமே கூப்பிடல, நாங்கள் யாருக்குமே லொக்கேஷன் கொடுக்கல. ஸோ இந்த லொக்கேஷனை யார் கொடுத்தா ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது சிவா எக்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய சூப்பர்வைசர் தவறுதலாக கொடுத்துட்டார். அவங்க பண்ண தவறுதலுக்கு இந்த ஒரு வண்டியையும் லோடோட வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டுறது சரியில்லைன்னு சொல்லிட்டு சொன்னால் லாரி உரிமையாளரும் லாரி ஓட்டுநரும் இல்லை லாரி அசோசியேஷனில் பேசுகிறவங்க யாருக்குமே எந்த விதமான மரியாதையும் கொடுக்காம உரிமையில் பேசிக்கிட்டு இருக்கார் சிடிஓ குணா. அதனால் இவர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மேலே இவரோட கம்ப்ளைண்ட்டை நம்ம ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன ஒரு பிரச்சனை, இவ்வளோ கூட புரிதல் இல்லாமல் நிப்பாட்டி இவங்களோட டார்கெட்டுக்கு ஒவ்வொரு லாரி உரிமையாளரையும் பலிகடாக ஆக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேதனை, வண்டியில் 25 டன்னோ இல்லை 30 டன்னோ இருந்தாலும் அந்த வண்டி இவங்க ரிலீஸ் பண்ணதை வரைக்கும் அசையாமல் ஒரே இடத்துல லோடோடு நின்னா நம்மளோட டயரோட நிலமை என்ன? அதே இடத்துல தவறு நடக்கும் பட்சத்தில் நிறையா பேர் இல்லீகலாக கொண்டு வந்து விற்கிறாங்க, வைக்கிறாங்க. கரெக்டான பர்சனை பிடிங்க. அதே இது ஒரு மறைந்து நின்று அந்த வண்டி உண்மையிலே அங்கே இறக்குதா இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து 9 மணிக்கு மேலே அட்ரஸை வாங்கிட்டு திரும்பி போகிறாங்களா அப்படின்னு கூட ஒரு பார்க்காம வண்டிக்கு இம்மிடியட்டாக நோட்டீஸ் ரொம்ப ரேஷாக பேசி இருக்கக்கூடிய எல்லாரையுமே மன உளைச்சல். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா பக்கமும் லாரி உரிமையாளர்களை மட்டும்தான் நசுக்கப்படுறோம். நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு குரல் கேட்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் ஜிஎஸ்டி பிரச்சனை, ஆர்டிஓ பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை, ஏற்று மாமூல், இறக்கு மாமூல், ஆக மொத்தம் இந்த தொழிலுக்கு அடுத்து இந்த தொழிலை பார்க்கணுமான்னு இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கோம். இதை இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு. அதனால் எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு ஒன்று கூடி ஒரு நாள் அறிவித்து அந்த நாளில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு லெவலில் நம்ம வந்து போராடணும். இல்லை அப்படின்னா காலுக்கு போடக்கூடிய செருப்பாக மதித்து கேஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா பக்கமும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. நன்றி.